வந்து இப்ப நவீன காலத்தில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் மரபணுவை மாற்றி என்ன செய்கிறாங்கன்னா வேற வேறு உயிரணுக்கு உயிரினங்களை புதுசு புதுசாக உண்டாக்குறாங்க வேற வேற ரெண்டுக்கு ரெண்டு பிராணிகளை ஒன்றா இணைச்சி அதில் மரபணுவெல்லாம் மாற்றி என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் புது புது வகையான உயிரினங்களை இப்போ கண்டுபிடிக்கிறாங்க கண்டுபிடிக்கிறதுனா என்ன அல்லா படைச்ச படைப்பில் தான் கிராஸ் பண்ணி அந்த கிராஸை என்ன செய்கிறாங்க பண்றாங்க அப்போ அந்த மாதிரி உதாரணமாக ஒரு ஆண் சிறுத்தை இருக்குன்னு வைங்க ஆண் சிறுத்தை பெண் சிங்கம் இது ரெண்டையும் இணைய விட்டு என்ன செய்கிறாங்கன்னா அது ஒரு வகையான ஒரு மிருகத்தை உண்டாக்குறாங்க மிருக அது அதே தன்மையில் இருக்கும் இதுக்கெல்லாம் நம்ம என்ன முடிவு எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹராமானதோட ஒரு ஹலால் சேர்ந்துட்டுச்சின்னு சொன்னால் அந்த ஹராமுடைய முடிவை தான் செய்யணும் ஒரு ஆட்டையும் மாட்டையும் இணைச்சி ஒரு உயிரினத்தை உண்டாக்குனா அது ஹலால் ஆயிரும் ஏன்னா ஆடு ஹலால் மாடு ஹலால் விளங்குதா அப்போ அதே நேரத்தில் வந்துக்கிட்டு ஒரு ஒரு ஆட்டையும் கழுதையும் சேர்த்து ஒன்று உண்டாக்கணுன்னு வைங்க நம்ம கழுதையை தான் பார்க்கணும் ஆட்டோடு என்ன கழுதை சேர்ந்துருச்சு அதை ஹராம் அது ஏழுந்து எடுக்கணும்னு கேட்டால் இப்போ குதிரை வந்து ஹலால் நமக்கு ஏற்கனவே அறிஞ்சிட்டோம் கழுதை வந்து ஹராமல் கழுதை கோவேற்கழுது கோவேர் இல்லை கோவேற்கால கோவேர் கழுதைங்கிறது தனி இனம் கிடையாது கோவேற்கழுதுங்கிறத குதிரையும் கழுதையும் இணைந்து உருவாகிறது தான் கழுதை என்பது அப்போ கோவேர் கழுதையை ஹராமாக்குனதுக்கு நிறைய ஆதாரங்களை நேர சொல்லிட்டோம் நேற்ற முந்தைய நாள் சொல்லிட்டோம் அப்போ கோவேறு கழுதை ஹராமானதுக்கு என்ன காரணம்னு கேட்டால் அது ரெண்டு இனத்துலேருந்து உண்டானாலும் ஒரு இனம் வந்து ஹராமானதாக இருக்கிறது ஒரு ஒரு இனம் குதிரைங்கிறது சாப்பிடத்தக்கதாக இருக்கிறது கழுதைங்கிறது சாப்பிடக்கூடாதான் இருக்கிறது அப்போ சாப்பிடக்கூடாததும் சாப்பிடத்தக்கதும் சேர்த்து ஒன்றா உண்டாக்கும் பொழுது நம்ம அந்த ச ஹராம கலந்துருச்சு இல்லையா அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்போ அந்த மாதிரி நீங்கள் என்ன செய்யணும் அந்த கலப்பினங்கள் உருவாக்குறாங்கல்ல அந்த க பன்றியையும் ஒரு மாட்டையும் சேர்த்து ஒரு விதமான மாட்டை உண்டாக்குறான்னு வைங்க சாப்பிடக்கூடாது பண்டு சேர்த்துட்டானே இல்லையா மாட்டுலேயே ஒரு நாலு வகையான மாடு இருக்குது அந்த மாட்டை இந்த மாட்டையும் சேர்த்து ஒரு புது மாட்டை உண்டாக்குறான்னு சொன்னால் ரெண்டு மாடு தானே அப்போ ஹலாலானவைகளை வந்து கிராஸ் பண்ணி அவங்க உண்டாக்குனார்கள் சொன்னால் ரெண்டுமே ஹலாலானதை இருக்கணும் ரெண்டுமே ஹலாலானதாக இருக்கும் என்று சொன்னால் அது ஹலால் தான் ஒன்றும் ஹராமானதாக இருக்கும் என்றால் ஹராமாயிரும் அது அந்த கோவேரக்கழுதியை கொடுத்த சட்டத்திலேருந்து நம்ம செய்யலாம் எடுத்துக்கொள்ளலாம் அதே மாதிரி குதிரை இருக்குது குதிரையும் வரி குதிரையும் சேர்த்து என்ன செய்வாங்கன்னா ஒரு இன்னொரு கிராஸாக உண்டாக்குவாங்க வரி குதிரையும் நமக்கு ஹலால் தான் அது நான் குதிரை வகையில் வந்துடுது இல்லை வரி போட்டிருக்கே தவிர அதுவும் குதிரை தான் அப்போ குதிரை வரி குதிரையை குதிரையும் ஹலாலாக இருக்குது வரி குதிரையும் ஹலாலாக இருக்குதுன்னு சொன்னால் அது ரெண்டையும் இணைத்து ஒரு புதுசாக ஒரு உயிரினத்தை உருவாக்கினார்கள் என்று சொன்னால் அதுவும் ஹலாலில் தான் வரும் ஒழுங்குதான் அதே மாதிரி உள்ள விஷயம் அதே மாதிரி செம்மறி ஆட்டையும் வெள்ளாட்டையும் இணைச்சி ஒரு மூணாவது வகையான ஆட்டை உண்டாக்குறாங்க தாராளமாக சாப்பிட்லாம் ஏன்னா செம்மறியாட ஹலால் வெள்ளாடும் ஹலால் அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது அதே மாதிரி வந்து இந்த ஜெர்சி ப பசு கூட ஒரு சொல்லுவாங்க அது நிரூபிக்கப்படவில்லை ஜெர்சி பசுன்னு கொண்டு வர்றாங்கல்ல அதில் வந்து பன்றியுடைய இதை இணைத்து தான் அந்த மாட்டை உண்டாக்குறாங்க மாடும் பன்றியும் இணைந்த ஒரு கலவை என்று தான் என்ன செய்கிறாங்க ப அந்த முகநூலில் பரப்புகிறாங்களே தவிர விஞ்ஞான ரீதியாக ஆத்தண்டிக்கான ஆதாரத்தின் மூலம் அப்படி கிடைக்கப்படலை அப்படி இருந்தால் கூடாது ஆனால் ஜெர்சி வந்து அப்படி உண்டாகிறது கிடையாது அங்கே உள்ள ஜெர்சிங்கிற பகுதியில் உள்ள ஒரு வகையான மாட்டையும் நம்ம நாட்டில் உள்ள மாட்டையும் இணைத்து என்ன செய்கிறாங்க அது கலப்பினமாக உருவாக்கப்படுறதானே தவிர பன்றிங்கிற அடிப்படையில் அது வரலை பன்றி தன்மையில் உள்ளதாகவும் வராது ப அப்படி வேலை நாளைக்கு அப்படி செய்கிறான்னு தெரிய வந்தால் இந்த இந்த மாடு வந்து பன்றியும் மாடும் கலந்து உருவாக்கப்பட்ட ஒரு மாடு அப்படின்னு சொல்வார் கிடையாதுன்னா சாப்பிடக்கூடாது அதான் அதை நமக்கு ஹராமானது கலந்துருச்சு இல்லை ஆனால் அது நிர்பணமாகலை ஜெர்சி பசுலாம் இருக்குல்ல அதிக பால் கறக்கிற கவனம் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அங்கே உள்ள மாடுகளை இங்கே உள்ள மாடுகளை இணைத்து ஒரு புதுப்பகையான மாடுகளை உண்டாக்குறாங்க அது நாட்டு மாடு ஜெர்சி அதை ரெண்டையும் சேர்த்து கலப்பினமாக உண்டாக்குறாங்க நம்ம நாட்டில் அதிக பால்லாம் கொடுக்கல லிட்டரு கணக்கில் பால் கறக்கும் அதுக்கெல்லாம் வந்து அந்த கலப்பினத்தினாலதான் அது ஏற்படுகிறது அது மாதிரி ஒரு விஷயமாக இருக்கணுங்களேன் அப்போ இந்த அடிப்படையில் என்ன செய்யணும்னு கேட்டால் அந்த நவீன காலத்தில் நீங்கள் இந்த மாதிரி மனிதன் உண்டாக்குனால் கூட பண்ணை வைத்து கூட உண்டாக்குவாங்க அப்படின்னா உண்டாக்குனாலும் கூட நமக்கு மா மார்க்கப்படியாக முடிவு எடுக்கிறதுக்கு எந்த குழப்பமும் கிடையாது எதுலேருந்து உண்டாக்குனான்னு கேட்க வேண்டியதான் இது எதாக இருந்தாலும் சொல்லுவோம் அது இது வந்து இன்னென்ன இனத்தில் வந்து கலப்பினமாக உண்டாக்கியிருக்கோம்னு சொல்லுவான் அது ரெண்டுமே ஹலாலானதாக இருக்கும் என்று சொன்னால் அதுக்கு பிறந்தது என்னது ஹலால் ரெண்டில் ஒன்றும் ஹராமல் இருந்துச்சின்னு சொன்னால் பிறந்ததும் ஹராமு அதில் நமக்கு எந்த ஒரு குழப்பம் முடிவெடுக்க குழப்பம் வராது எதில் குழப்பம் வரும்னா அது அதனுடைய நாலேஜ் தான் குழப்பம் வரும் எதுலேருந்து உண்டாக்கணும் அந்த தகவலில் நமக்கு பிரச்சனை வருமே தவிர மார்க்க விஷயம் தெளிவாக இருக்குது நீங்கள் ஆய்வு செஞ்சு என்ன செய்யலாம் அதை கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி முடிவு எடுத்துக்கிற வேண்டியது அதாவது கலப்பினம் எந்த மாதிரியான கலப்பினம் அப்படின்னு எடுத்துக்கொண்டு ஹராமானது கலந்த ஹராமான உயிரினத்தோட ஹலாலான உயிரினம் கலப்பிடமாக இருந்தால் அது ஹராமு ரெண்டும் ஹலாலான உயிரினமாக இருந்த கலப்பினமாக இருந்தால் அது ஹலால் அவ்வளோதான் அது பிரச்சனை கிடையாது அது போக இப்படி கலப்பினமாக ஆக்குவது மார்க்கத்தில் தடுக்கவும் படலை தடுத்திருந்து அரசத்தில் நினந்திருப்பாங்க கோவேற்காம் தடுக்க தடுத்துருப்பாங்கல்ல கோவேர் கழுதைகள் வந்து இந்த மாதிரி தான் உருவாகும் கோவேர் கழுதை வந்து குட்டி போடாது மலடாக தான் இருக்குன்னு சொன்னோம்ல இருக்கணும் கோவேர் கழுதை வந்து சந்ததி பெருக்காது மறுபடியும் கோவேர் கழுதை வேணும்னா மர கழுதை கழுதையும் குதிரையும் சேர்ந்து தான் உண்டாகும் அப்போ அந் அந்த மாதிரி நீங்கள் சேர்றதை செய்யாதீங்க அப்படின்னு நல்லா தடுத்துருப்பான்ல மார்க்கத்தில் கூடாத ஒன்றாக இருந்தால் ரெண்டு இனம் சேர்ந்து இன்னொரு இனம் உருவாகுவது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டதாக இருக்குமே ஆனால் அந்த கோவேற்கழதை என்ன நினைஞ்சிருப்பாங்க உருவாக்கவும் செஞ்சாங்க உருவாகவும் செய்யும் ரசுல்லா காலத்திலேயே சில பேர் என்ன செய்வாங்கன்னா அந்த ரெண்டையும் வா வாங்கி வச்சு கோவேற்கழதையை உண்டாக்கவும் செய்வாங்க அந்த காரியத்தை ரசுல்லா காலத்தில் செஞ்சுருந்துருக்குறாங்க அதை தடுக்கலை அதுதான் எல்லாத்துக்குமே ரெண்டு உயிரினத்தை இணைத்து இன்னொன்றாக உருவாக்குவது வந்து தடுக்கப்பட்டது கிடையாது அப்படிங்கிறது பறவைகளும் அது மாதிரி ஒரு எடுத்து செஞ்சால் புறாவையும் காக்காயும் சேர்த்தாண்டு வைங்க காக்கா ஹராம்னா புறாமும் ஹராமாய் அந்த அந்த கிராஸ் ஆகி படைக்கப்பட்ட இனமும் ஹராமாயிரும் அப்படி வணங்கிக்கணும் அடுத்ததாக